ஹலோ மக்களே, வீக்கெண்ட் ஃபுல்லா வெட்டியா கழிச்சிட்டு வீக்கெண்டை செலிப்ரேட் பண்ண நாங்க கிளம்புன இடம் தான் தனுஷ்கோடி. அங்க போறதுக்கு முன்னாடியே வழியில தலைவரை பார்த்துட்டு அப்படியே அங்க இருந்து பக்கத்துல இருக்கிற பாம்பன் பாலத்துல சில் பண்ணிட்டு அங்க இருந்து ஐயா அப்துல் கலாம் மெமோரியலை சுத்தி முடிக்கவே பாத்தீங்கன்னா மதியம் ஆயிருச்சு. செம பசி வேற. அங்க இருக்கிறவங்க ஆனா இங்க எங்கண்ணே சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவங்க சொன்ன இடம் தான் பட்டதாரி உணவகம். நேம கேக்குறப்பவே செம சிங்காச்சு. ரொம்ப தூரம் இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். கரெக்டா பாத்தீங்கன்னா மெமோரியல்ல இருந்து ஒரு இருநூறு மீட்டர்ல ரைட் சைடுல பாத்தீங்கன்னா அந்த உணவகம் இருந்துச்சு. So, உள்ள போனோடனே மேல ஸ்டெப்ஸ் ஏறி போனோம். செம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அங்க ஒரு டைனிங் டேபிள் நீட்டா இருந்துச்சு. அங்க இருக்கிற அண்ணன்ட்ட பாத்தீங்கன்னா அண்ணா இங்க என்னென்ன நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி விசாரிச்சோம். அவங்க சொன்னது பாத்தீங்கன்னா chicken biryani, mutton biryani, grill lollipop, pepper barbecue வரைக்கும் எல்லாமே இருந்துச்சு. நம்ம வழக்கம் போல எனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி தந்தூரி ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்தா ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு நினைச்சோம். பார்த்தா அஞ்சு பத்து நிமிஷத்துலயே பாத்தீங்கன்னா எல்லாமே வந்துருச்சு. என்னடா இவ்வளவு ஆர்டர் பண்ற அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சேர்த்து தான் பாத்தீங்கன்னா அதை ஆர்டர் பண்ணிருக்கேன். அதை பார்க்கும் போதே எச்சி ஊறுற மாதிரி இருக்கு. அந்த டிஷ்ஷோட ஸ்மெல் மட்டும் இல்ல, டேஸ்டும் பாத்தீங்கன்னா வீட்டு சாப்பாடு மாதிரி அவ்வளவு செமையா இருந்துச்சு. தென் சாப்பாடு முடிச்சோடனே பாத்தீங்கன்னா கையோட அப்படியே ஜூஸ் குடிக்கலாமே அப்படின்னு சொல்லி கீழே இருக்கிற பட்டதாரி பேக்கரிக்கு போயிட்டு அங்க இருக்கிற ஜூஸ், டீ, கேக்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே சாப்பிட்டோம்.